Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் கந்த சஷ்டி திருவிழாவை முன்னிட்டு நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் அவர்களின் ஏற்பாட்டில் நெல்லை டவுன் வேனுவன குமாரர் கோவிலில் அபிஷேக அலங்கார தீபாராதனை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. கந்த சஷ்டி திருவிழாவை முன்னிட்டு நெல்லை டவுன் வேனுவன குமாரர் கோவிலில் முருகப்பெருமானுக்கு நடைபெற்ற அபிஷேக அலங்கார தீபாராதனையை பார்க்கலாம்.
தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவ தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே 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 தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ சண்முக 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 பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் சண்முக பிரச்சோதயாத். சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ சண்முக பிரச்சோதயாத்.
அடியில புடில. நம்ம தம்பியாப்புல சொல்லி கொடுத்தது சரி. குறைக்கிறதுல நமக்கு இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆளை குறை அளவை குறைச்சிடாத. அடியில பிடிக்க. ஐயோ, இது பிள்ளை இந்த பிள்ளை கீழே போட்ட முடியல தெரியல.